இன்னும் ஒப்பாரி முடியலையா? ச்சே, பண்ண தப்புக்கு வேற ஒண்ணும் செய்யாத மாதிரி பாவம் மாதிரி இருந்து ஒப்பாரி வைக்கிறது. இருக்க பெரியவளுக்கெல்லாம் மனசு கஷ்டப்படுத்த விட்டு அவியில விட்டு கேள்வி கேட்க விட்டுக்கிட்டு அவியில இவதான் தூண்டி விட்டுருப்பா கேளுங்க வைங்கன்னு. எப்படிதான் இப்படி எல்லாம் ஒரு ஜென்மம் இருக்க முடியுதம்மா? மத்தவங்களுக்கெல்லாம் எப்படி இப்படி தொல்லை கொடுத்துட்டு நிம்மதியா இருக்க முடியுதுன்னே தெரிய மாட்டேங்கி. ச்சே, நான்லாம் எப்படி இருந்தேன்னா செத்துருவேன். ஒண்ணுமே தப்பு பண்ணாத மாதிரி உட்காந்து ஒப்பாரி வச்சு ஒப்பாரி வச்சு இருக்கவங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. என்னத்துக்கு தான் இப்படி கஷ்டப்படுதுன்னு தெரியல. இவ இது பண்றது இல்லாம எல்லாரையும் வருத்தப்பட வச்சுட்டு இருக்கா. அந்த பெரியவ என்ன செஞ்சாவ? ச்சே, இவ மூஞ்சி பார்க்கவே பிடிக்கல. வீட்டுக்கு வராம இருந்துடலாம் போல. என்ன செய்ய, எங்க அம்மாவையும் பிள்ளையும் நினைச்சா வீட்டுக்கு வராம இருக்க முடிய மாட்டேங்குது. இந்த ஃபைல வேற எங்க போட்டு தொலைஞ்சேன்னு தெரியல, அதை வேற தேடணும். எப்படி இருக்கதை பாரு, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணுமே பண்ணாத அப்பாவி மாதிரி உட்காந்து அழுதுட்டே கிடக்கா. இவ அழுகிறதெல்லாம் பார்த்து இவ்வளவு பாவம் கூட தோண மாட்டேங்குது. பாவம்னு சொல்ல கூட தோண மாட்டேங்குது, அழாதன்னு சொல்லவும் தோண மாட்டேங்குது. அழட்டும், எல்லாரும் எப்படியெல்லாம் ஓட வச்சு அழ வச்சு சீரழிச்சா இவ அழட்டும் உட்காந்து. சரி, இந்த ஃபைலை எங்கதான் போட்டு தொலைஞ்சேன்னு தெரியல. வீட்டுக்கெல்லாம் வந்து இந்த மூஞ்சியெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியது என் தலையில எழுதியிருக்கு.
என்னட்டி ஆளையே காணோம், வீட்டை திறந்து போட்டு எப்படி போய் உள்ள இருக்கா பாரு. திருட உள்ள வந்தா கூட தெரியாது போல இவளுக்கு.
பேர வந்ததுலேருந்து ஆளு கொஞ்சம் பிஸி ஆயிட்டு இருக்கம்மா. கூப்பிட்டா கூட இப்போ பேச்சு கூட வரதில்ல. ஏராணி இதெல்லாம் பார்த்து அந்த அக்கா என்ன இது பண்ணும்? <laughs> எனக்கு நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு. எப்படி அவிய முகம் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
சந்தோஷம் தாங்க படுவாவ.
மல்லியா, எட்டி மல்லியா,
ஆ வாரேன்.
உள்ள ஏதோ முக்கியமான வேலையா இருப்பா போல மேடம்.
ஏன் எப்ப இது என்னது? கீதா, பாத்திமா, லட்சுமி, ராணி, சின்ன பொண்ணு, ருக்கம்மா, என்ன இது இப்படி எல்லாம் கூட்டமா வந்திருக்கியே? ஒரு நாளும் நடக்காத அதிசயம்லாம் நடக்கேமா. இதை நான் எங்க போய் சொல்ல? ஆளு கையில என்னென்னமோலாம் வச்சிட்டு இருக்கியே, என்ன இன்னைக்கு? நான் வெள்ளிக்கிழமை தானே பேரனுக்கு பேருக்கே சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்னம்மா இப்படி ஒரே கூட்டமா வந்திருக்கியே? ஏன் வீட்டை தேடி இப்படி எல்லாம் வந்ததே இல்லை, இன்னைக்கு என்ன இப்படி அற்புதமா இருக்கு? ஏன்க்கா நாங்களாம் வரக்கூடாதோ? ஏன்டி அப்படி சொல்லுதான்? நான் ஒன்றும் வரக்கூடாதுன்னு எப்பயாவது சொல்லுவேனா? நீங்க எல்லாரும் என் வீட்டுக்கு வராம எங்க போவிய? இல்லட்டி ஒரு நாளும் நடக்காத அதிசயமே திடுதிப்புன்னு இப்படி வந்திருக்கீல, சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கலன்னா ஒரு மாதிரி ஆச்சரியமா பார்க்கேன். எதுவும் சொல்லவும் இல்லை முன்ன குட்டி நீங்க பாட்டு வந்து நிக்கலே, அதான் கேட்டோம் டி.
ஏட்டி மல்லியா, நீ பாட்டு கதவை திறந்து போட்டு உள்ள போய் இருக்கியே. நாங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, உனக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கு. திருட வந்தாலும் இப்படி தானே இருப்ப.
ஏக்கா இவ்வளோ நேரம் மருமையும் பிள்ளைங்கன்னு இருந்தாவக்கா, அதான் வந்து திறந்து போட்டு கிடந்துச்சு. இப்போதான் அவள் பால் கொடுக்க போயிருந்தா. நான் அந்த பிள்ளையோட துணியெல்லாம் கொஞ்சம் கிடந்துச்சுக்கா, அலசி போட்டுருமேன்னு அலசிட்டு கிடக்கேன். பொழுது வந்ததுக்கப்புறம் அலசக்கூடாது பற்றிலாம், அதான் முன்னக்குட்டி அலசி வச்சிருவோமேன்னு அலசிட்டு கிடந்தேங்க்கா. நாளை கட்டுறது கூட துணி இல்லை.
இந்த என்ன பேம்பஸா கீம்பஸா அதை போட்டு போட்டு பிள்ளைக்கு வெந்து போகுது. அதான் அதெல்லாம் போடாத மக்களே, துணியை கட்டி விடுன்ட்டு துணியை பூரா துவைச்சி காய போட்டுட்டு கிடந்தேன்க்கா பின்னாடி பக்கம். அதான் கவனிக்கல. அவன் தான் இருந்தா பிள்ளை எடுத்துட்டு இருப்பா போல, பால் கொடுப்பா போல. அதான் கதவு திறந்து போட்டு போயிருக்கா.
பால் குடிக்கானோ பேனே?
ஆமாக்கா. அனு மாப்பிள்ள வந்துட்டு போயிட்டாக்கா. நான் பேச்சுமா காலையில இருந்து இங்கதான் இருந்தாவ. அவியல்கிட்ட தான் என்ன சாப்பாடு என்ன ஏதுன்னு கேட்டிருந்தேன். கேட்டு சொல்லுதேம்மா அப்படின்னு காலையில சாப்பாடு மதிய சாப்பாடு ரெண்டும் சொல்லியிருக்காவ ராணி. அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிடு என்ன நான் சொல்லுதேன், என்னென்ன வேணும்னு நான் சொல்லுதேம்மா.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்மா. ருக்கம்மா சொல்ல வந்தது சொல்லுங்க. என்ன இப்படி அமைதியா இருக்கிய? என்ன சொல்ல வந்தோமோ அதை சொல்லுங்க, பாக்கி உள்ளதெல்லாம் அப்புறம் பேசுவோம்.
ஆமா, என்ன இது, இதெல்லாம் என்ன புதுசா இருக்கே, என்ன இப்படி கூட்டமா வந்திருக்கிய, கையில எல்லாம் பொருளா இருக்கு, என்னவா ருக்கம்மா சொல்லுங்க.
மல்லியா, தாய் வீட்டிலேருந்து சீதனம் கொண்டு வந்திருக்கோம் டி. நம்ம அணு பிள்ளைக்கு நம்ம செய்யாம வேற யாரும் சொல்லுவா பார்ப்போம். நம்ம பிள்ளைக்கு நம்ம தானே பார்க்கணும். உன் சார்பாக நாங்கள் எல்லாம் சீர் கொண்டு வந்திருக்கோம் டி. நீ ஒரு ஆளை என்னத்தை செய்ய முடியும்னு சொல்லு பாப்பா. அதான் நாங்கள் எல்லாரும் முடிவு பண்ணி ஆளு கொஞ்சம் துட்டு போட்டு எல்லாம் செஞ்சுருக்கோம் மக்களே. பிள்ளைக்குள்ள துணி, அணுக்குள்ள துணி, பழம் பச்சைன்னு தேவையான பொருள் எல்லாம் வாங்கியாச்சு. பையனுக்கு ஒரு 8 கிராமில் ஒரு செயின் எடுத்துருக்கு பார்த்துக்க. 1 கிராமில் ஒரு டாலர் எடுத்திருக்கு மக்களே. 1 கிராமில் ஒரு மோதிரமும் 4 கிராமில் காப்பு, மொத்தம் 2 பவுனுக்கு செஞ்சாச்சு மக்களே. கால் கொலுசு எடுத்திருக்கு, அருணாக்குடி எடுத்திருக்கு மக்களே, பார்த்துக்கிடு.
ருக்கம்மா என்னம்மா சொல்லுதிய?
ஏன்டி நான் தமிழில் தானே சொன்னேன், சொன்னதுன்னு விளங்கலையா? பிள்ளைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கியாச்சு. நீ எங்கேயும் போய் கடனும் கேட்கக்கூடாது, கஷ்டமும் படக்கூடாது. நாங்கள்லாம் இருக்கும்போது ஒன்றும் அப்படி ஒத்தையில விட்டுருமோ சொல்லு? கண்டவெல்லாம் ஒன்று வந்து பேசும்போது நாங்கள் என்ன பார்த்துட்டு இருப்போமோ? எனக்கெல்லாம் நீ திருப்பி செய்ய வேண்டாண்டி. மற்ற பிள்ளைகள்லாம் ஒன்றை மாதிரியே ஒரு பொட்டை பிள்ளைகள் வச்சிருக்கா பற்றி, அவளுகளுக்கெல்லாம் கல்யாணம் வைக்கும்போது உன்னால் முடிஞ்சதை நீ திருப்பி செஞ்சிரு. அவளுகெல்லாம் இருக்கிறத பட்டு செஞ்சிருக்காளுக பற்றுக்கு நீ யார்ட்டையும் போய் கடனும் வாங்காத, ஒன்றும் வாங்காத. பிள்ளைக்கு தேவையான எல்லா பொருளும் கொலுசுலேருந்து அருணாக்குடியிலேருந்து மோதிரம் தாயத்துன்னு எல்லாம் எடுத்தாச்சுட்டி. துணிமணி அணுவுக்கு உனக்குள்ள துணிமணி, பிள்ளைக்குள்ள துணிமணி எல்லாம் எடுத்தாச்சு. வாங்கிக்கட்டி.
வாங்கிக்கங்க மல்லியாக்கா.
ஏட்டி என்னாச்சு?
மல்லியாக்கா என்னத்துக்கு அழுவுதிய? ஏட்டி இதெல்லாம் நான் எப்படி எடுத்துக்கிறது கூட தெரியல மக்களே. எனக்கு அப்படியே தலையை சுத்திட்டு வர மாதிரி இருக்கு. நீங்களாம் இப்படி செய்வீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல மக்களே. இப்போ ஒரு பேச்சுக்கு தான் ஏக்கா நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னு வாய்க்கு வாய் சொல்லுவியே. ஒரு பேச்சுக்கு ஒரு ஆறுதலுக்கு தான் இந்த பிள்ளையெல்லாம் சொல்லுதோன்னு நான் இத்தனை நாளும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள்லாம் மனசார சொல்லியிருக்கேன்னு இப்போதான் மக்களே தெரியுது. நான் எங்கேயும் கஷ்டப்பட்டுருவனோ வச்சிருவேன்னு உங்களுக்குள்ளேயே பேசி இவ்வளவும் பண்ணியிருக்கியே மக்களே. என் கூட பிறந்து என் சொந்தக்காரன் அவ்வளோ பேர் இருந்து யாரும் எனக்கு உதவி பண்ணுறதுக்கு வரல மக்களே. எல்லாரும் என்னை கேலி கிண்டல் தான் செஞ்சாவ. என் கையில் துட்டு இல்லை வைக்கலன்னு என்ன அவமானப்படுத்த தான் செஞ்சாவளே தவிர ஒரு ஆள் கூட உதவி செய்ய முன் வரல மக்களே. நான் பணம் கேட்டப்போ கூட கடன் கேட்க வந்துட்டாலேன்னு வாசல் அடைச்சது தான் நிறைய பேர். ஆனால் நீங்களாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு இவ்வளோ தூரம் செய்கிறீங்களே. நான் இதெல்லாம் எங்கே போய் சொல்ல? நான் என்ன பண்ணியிருக்கேன்? இந்த ஊரில் தான் இருந்திருக்கேன். உங்ககிட்ட 4 முறை நல்லதான் பேசியிருக்கேன். என்னை நம்பி இவ்வளோ செய்கிறீங்களே மக்களே, நான் இதுக்கெல்லாம் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. பார்த்தீங்களா, எதுக்கு இப்படி நினச்சிட்டு இருக்கியக்கா? நீ உங்களை ஒரு ஆளை பேச விட்டு நாங்கள் இருப்போமாக்கா? அந்த பொம்பளை அப்படி வந்து பேசும்போது நாங்கள் என்ன பார்த்துட்டே இருப்போம் சொல்லுங்க? அப்படிலாம் உங்களை விட்டுற மாட்டாங்க. அனு என்ன வேற பிள்ளை, நம்ம பிள்ளைக்கா. நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி உதவி செஞ்சுக்கிடணும். நான் கலங்கி நின்னப்ப நீங்கள்லாம் என்ன கை தூக்கி விட்டனால தானக்கா இன்னைக்கு நான் ஒரு நல்ல நிலமையில இருக்கேன். நீங்கள்லாம் அன்னைக்கு எனக்கு உதவி செய்யாமல் இருந்திருந்தா என் நிலமெல்லாம் என்ன ஆயிருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த நன்றியோட தாங்க எல்லாம் திருப்பி செய்கிறது. நீங்கள்லாம் அன்னைக்கு எனக்கு எவ்வளோ ஆறுதலாக நின்னீங்க, பண உதவி செஞ்சு பண்டம் பாத்திரம் எல்லாம் அள்ளிக்கணும் தந்தியக்கா. அந்த நன்றியை தான் திருப்பி நாங்கள் செய்தோம். உங்களால் உங்களுக்கு செய்ய எப்போ திருப்பி முடியுதோ அப்போ நீங்கள் செய்யுங்கக்கா, போதும். நாங்கள் எதையும் எதிர்பார்த்தெல்லாம் இது செய்யலை. உங்களை கஷ்டப்பட விடக்கூடாது. நானும் உங்கள் நிலைமையில நின்றுருக்கேங்க்கா. அந்த இதில் தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சோம்.
நீ செஞ்ச நல்லதான் மல்லி உனக்கு திருப்பி வந்திருக்கு. நீ எல்லாருக்கும் உதவி இருக்க செஞ்சிருக்க வச்சிருக்க. அதெல்லாம் இந்த பிள்ளைகளும் மறக்குமா சொல்லு பார்ப்போம். எனக்கு கூட இந்த யோசனை இல்லை பார்த்துக்க. ராணி, லட்சுமி, சின்ன பொண்ணு 3 பேரும் சேர்ந்து தான் இந்த முடிவு எடுத்தாளுவ. நம்மளால முடிஞ்சதை அந்த அக்காவுக்கு செய்வோம், நம்ம விட்டுறக்கூடாது வச்சிடக்கூடாது அந்த பிள்ளைகள் தான் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் பேசி இந்த முடிவுக்கு வந்து அப்புறம் கீதாலும் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகள நாங்களும் சேர்ந்துக்கிட்டோம், சேர்ந்து செஞ்ச அளவு பார்த்துக்க. உன்னால் எப்போ முடியுதோ அப்போ அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் திருப்பி செஞ்சிரு மக்களே, அவ்வளோதான். இதுக்கெல்லாம் போட்டு அழுவலாமா? உனக்கு நாங்கள் இருக்கோம், நீ யாரும் இல்லைன்னா நினச்சி மக்க வருத்தப்படாத. உனக்கு நாங்கள் இருக்கோம், உன் பிள்ளை நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
ருக்கம்மா ரொம்ப நன்றி ருக்கம்மா. நான் ஒவ்வொரு வாட்டி நீங்களும் நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னு சொல்லப்போ ஒரு ஆறுதலுக்கு தான் சொல்லுறீங்களோ நான் நினச்சிட்டேன். ஆனால் நீங்களும் இவ்வளோ மனசார சொல்லியிருப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னால் இதை எடுத்துக்கவே முடியல. சொந்தக்காரைய கூட யோசிக்கிற இந்த காலத்தில் 10 ரூபா கொடுக்க கூட யோசிப்பாவ. ஆனால் நீங்கள் இவ்வளோ விஷயத்தை செஞ்சிருக்கீங்களேன்னு என்னால் ஒன்றுமே ஏற்றுக்கிட கூட முடியலை. தலை சுத்துற மாதிரி இருக்குமா.
தலையெல்லாம் பிறவு சுத்தட்டும். எம்மா இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேமே, ஒரு கப்பு காப்பி போடுதலான்னு பாரு. உட்காந்து நீலி நீல வடிச்சிட்டு கிடக்கா. வாட்டி இதெல்லாம் வாங்கிக்கிடு, எல்லாம் பிடிச்சிருக்கான்னு வந்து பாரு. டிசைன்லாம் எப்படி இருக்குது, மாலையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா, செயின் எல்லாம் பிடிச்சிருக்கான்னு பாரு. அதெல்லாம் மாற்ற முடியாது மக்களே. என்னமோ இந்த வரி போட்டிருக்காவளே, அதை திருப்பி தர மாட்டாவளாம். எல்லாரும் சேர்ந்து பிடிச்ச மாதிரி தான் எடுத்திருக்கோம். துணிமணி எதுவும் பிடிக்கல, அளவு பத்தலைன்னா திருப்பி மாற்றிக்கிடலாமா? வா வந்து பாரு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பாருட்டி. ஒரு கப்பு காப்பி போட்டு கூட கடைக்கெல்லாம் அலைஞ்சு தலையெல்லாம் வலிக்கி.
இதில் பார்க்க என்ன இருக்கு? நீங்கள் எடுத்திருந்த எல்லாம் நல்லா தாங்க இருக்கும். எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். அனு, ஏ அனு, இங்க வந்து பாருடி.
இந்த பிள்ளைகள் இவ்வளோ உயிரா இருந்திருக்கே, நம்மளுக்கு தெரியாம போயிட்டே. இப்படியெல்லாம் இருப்பாவும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி பொசுக்கு நான் அழுதுட்டாவளேம்மா, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அழுவாவன்னு நான் நினைக்கவே இல்லை.
சின்ன மனசு தானம்ட்டி, அவ எதிர்க்கு பார்த்துருக்க மாட்டா. நம்ம எல்லாம் இப்படி செய்வோம் வைப்போம்னு பார்த்தோன்னே அவளுக்கு கண்ணீராக வந்துட்டு. ஒத்தையில கஷ்டப்படுற பொம்பளைகள்லாம் அப்படிதான் மக்களை, சின்னதுனாலே ஒரு மாதிரி கண்ணீராக வந்துடும். நீ அப்படி தானட்டி கஷ்டப்பட்ட, எல்லாரும் அப்படிதான் வந்திருக்கு, என்ன செய்ய? சரி வாங்க எல்லாம் இருப்போம். கடைக்கு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு இடுப்பெல்லாம் வலிக்கிட்டு.